தலைப்பு செய்திகள்.
நில மோசடியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தொடர்பு. ஈரானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கான அறிவிப்பு. புதிய ஆன்லைன் விசா விண்ணப்ப முறையை அறிமுகப்படுத்திய சீன தூதரகம். கொள்கலன்களில் எரிபொருட்கள் வழங்க தடை. ஏர் இந்திய விமான விபத்து விசாரணையில் அடுத்த கட்டம். அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் கருப்பு பெட்டி. ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு குரல்.
இனி விரிவான செய்திகள். குருநாகலில் ஆயிரம் ஏக்கர் நில ஒப்பந்தத்தில் இரண்டு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பிரதி அமைச்சர் சாலிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள திசாநாயக்க ஆகியோர் ஈடுபட்டுள்ளதாக துணை அமைச்சர் சுனில் ரணசிங்க கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் துணை அமைச்சர் சுனில் ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் துணை அமைச்சரால் நிலம் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதை பிணையமாக பயன்படுத்தி லங்காபுத்திர வங்கியிடமிருந்து கடன் பெற்றுள்ளதாகவும் துணை அமைச்சர் கூறியுள்ளார். இருப்பினும் கடனை திரும்பச் செலுத்த தவறியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவும் அவரது முன்னோடிகளில் ஒருவருமான பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் மாதாந்திர குத்தகையை குறைத்து பின்னர் அதை ரத்து செய்வதில் ஈடுபட்டதாகவும் துணை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானில் தற்போது நிலவும் மோதல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானிலிருந்து வெளியேற விரும்பும் அல்லது உதவி தேவைப்படும் எந்த ஒரு இலங்கையரும் இந்த தகவலை பயன்படுத்தி தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக்கொள்கின்றது. இலங்கையில் உள்ள சீன தூதரகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் திகதி முதல் சீன விசா ஆன்லைன் விண்ணப்ப முறை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படும் என அறிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு தூதரக செய்தி தொடர்பாளர் ஒருவர் இந்த புதுப்பிக்கப்பட்ட புதிய விசா விண்ணப்ப நடைமுறையின் முக்கிய மாற்றங்கள் மற்றும் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை எடுத்துரைத்தார். ஜூன் மாதம் முப்பதாம் திகதி முதல் விண்ணப்பதாரர்கள் தங்கள் விசா விண்ணப்பங்களை அதிகாரப்பூர்வ பக்கத்தின் மூலம் இணைய வழியில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஒரு கணக்கை உருவாக்கி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான அனைத்து துணை ஆவணங்களையும் பதிவேற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விண்ணப்பம் ஆரம்ப இணையவழி மதிப்பாய்வில் தேர்ச்சி பெற்றவுடன் பொதுவாக ஒன்று முதல் மூன்று வேலை நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்கள் தங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய கடவுச்சீட்டு நிலையை குறிக்கும் அறிவிப்பை பெறுவார்கள். குறித்த நேரத்தில் விண்ணப்பதாரர்கள் தங்கள் கடவுச்சீட்டு மற்றும் கைரேகைகள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை வழங்க கொழும்பில் உள்ள சீன தூதரகத்திற்கு நேரில் செல்ல வேண்டும். இறுதி மதிப்பாய்வுக்கு மேலதிகமாக மூன்று முதல் நான்கு வேலை நாட்கள் செல்லும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெறுவதற்கு விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிட முடியும். மேலும் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஏழு ஆறு ஆறு ஐந்து எட்டு என்ற எண்ணை அழைப்பதன் மூலமோ அல்லது மின்னஞ்சல் முகவரியுடன் தொடர்பு கொள்வதன் மூலமோ தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மேற்படி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கொள்கலன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கொள்கலன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் போதுமான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்ற போதிலும் வாடிக்கையாளர்களின் தேவையற்ற பயத்தின் காரணமாக இச்செயற்பாடு தோன்றுவதால் வாகனங்களின் தாங்கிகளை தவிர பிற கொள்கலன்கள் மற்றும் பீப்பாய்களில் எரிபொருள் விநியோகிப்பது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் அதற்கு மாறாக செயற்பட்டால் அவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியின் தரவுகளை பெறுவதற்காக அதனை அமெரிக்காவுக்கு அனுப்பப்படவுள்ளது. குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மேகனி நகரில் ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. இரண்டு விமானிகள் மற்றும் பத்து கேபின் பணியாளர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரை அந்த விமானம் ஏற்றிச் சென்றது. இந்த விமானத்தில் சென்ற இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மருத்துவ கல்லூரியின் விடுதியின் மீது விமானம் விழுந்ததால் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து விமானத்தில் உயிரிழந்தவர்களை தவிர விபத்து நடைபெற்ற இடத்தில் உயிரிழந்தவர்களையும் சேர்த்து மொத்த இறப்பு எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நான்காக உயர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினால் மட்டுமே விபத்திற்கான காரணம் தெரிய வரும். ஆனால் பெட்டிக்கு வெளிப்புறத்தில் ஏற்பட்ட சேதத்தால் டிஜிட்டல் ரெக்கார்டிங் தரவை மீட்டெடுப்பது சாத்தியமில்லை என இந்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தரவுகளை பெற கருப்பு பெட்டியை அமெரிக்கா அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது.
டெக்சாஸின் மாசியில் உள்ள எலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் சோதனை தளத்தில் ஒரு சக்தி வாய்ந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் விண்கலம் தீ பரிசோதனையின் போது வெடித்து சிதறியுள்ளது. ஸ்டார்ஷிப் விண்கலத்தின் இயந்திரங்களில் வழக்கமான தீ சோதனை நடத்தப்பட்டது. அப்போது ராக்கெட்டின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த வெடிப்பு ஏற்பட்டு சுற்றியுள்ள பகுதிகள் தீப்பிழம்புகள் மற்றும் புகையால் சூழ்ந்துள்ளது. இந்த விபத்தானது ஸ்டார்ஷிப் திட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது அனைத்து விண்கல தயாரிப்புகளையும் காலவரையின்றி நிறுத்தி வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியன்று ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது ஸ்டார்ஷிப் விண்கலத்தை இயக்குவதை இலக்காக கொண்டிருந்தது. இது உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த ராக்கெட் அமைப்பின் பத்தாவது சோதனையாகும். இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பின்னடைவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் திட்டத்திற்கான மூன்றாவது தோல்வியாக மாறியுள்ளது. முன்னதாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இரண்டு ஸ்டார்ஷிப் சோதனை விண்கலங்கள் ஏவப்பட்ட சிறிது நேரத்திலேயே வெடித்து சிதறின. ஒரு விண்கலம் கரிபியன் கடலில் விழுந்தது, மற்றொன்று கட்டுப்பாட்டை இழந்து அத்லாண்டிக் பெருங்கடலில் விழுந்து உடைந்தது. நிலவுக்கு செல்லும் பயணங்களுக்கான திட்டங்களுடனும் செவ்வாய் கிரகத்திற்கான பயண திட்டங்களுடனும் மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லும் எலான் மாஸ்கின் நோக்கத்திற்கான நம்பிக்கையை ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் உள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஈரான் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய வான்வழி தாக்குதலை கொடூரமான ஆக்கிரமிப்பு செயல் என்று வடகொரியா கண்டித்துள்ளது. இது மேற்கு ஆசியாவில் மிகப்பெரிய போரை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாகவும் வடகொரியா எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தீவிரமான போர் வியாழக்கிழமை ஏழாவது நாளை எட்டியுள்ளது. இந்த நிலையில் வடகொரிய அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான கே சி என் ஏ வெளியிட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டியுள்ள யோன்ஹாப் நாளிதழின் செய்தியில், அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளின் ஆதரவுடன் செயல்படும் இஸ்ரேல் மேற்கு ஆசியாவில் அமைதியை சீர்குலைக்கும் புற்றுநோய் போன்ற நாடு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளால் ஆதரிக்கப்படும் இஸ்ரேல் மத்திய கிழக்கின் அமைதியை சீர்குலைக்கும் புற்றுநோய் போன்ற அமைப்பாகவும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதில் முக்கிய குற்றவாளியாகவும் இருப்பதை தெளிவாக நிரூபிக்கின்றது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் உலகின் முதலாவது வர்த்தக முறை தொலைபேசி சேவையை கனடா ஆல்மிட்டனில் ஆரம்பித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அமெரிக்காவின் டிட்ராய்ட் மாநிலத்தில் இனக்கலவரம் ஆரம்பித்தது. மூன்று நாட்கள் நீடித்த இனக்கலவரத்தில் முப்பத்தி நாலு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யுரேகா என்ற சிறுகோள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கல்முனை படுகொலைகள். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் கல்முனையில் இலங்கை படையினரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.